செழிப்பானதே இல்லை, வாசலை திறக்கல, அப்படியே தான் தோ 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 தோன்னு சொல்லி வந்துச்சு கடைசியில். இதோ இதோ இதோன்னு சொல்லி வந்துடுச்சு கடைசியில். ஆனால் இந்த வருடம் முழுவதும் எப்படி இருந்தோம்? எதிர்பார்த்து கொண்டேன், மாறாதா, மாற்றம் வராதா, உயர்வு வராதா, உயர்ந்த ஸ்தலம் வராதா, என்னையும் தலை உயர்த்த மாட்டாரா, நான் வெக்கப்பட்ட இடத்துல என் தலை உயராதா, அப்படியே எதிர்பார்த்து இந்த ஆண்டு ஓடி போச்சு. கர்த்தர் சொல்றாரு, அந்த நிந்தையை எடுத்து போடுகிறார். அல்லேலூயா. வர ஆண்டுல எதிர்பார்த்தது வாய்க்கும். எதிர்பார்த்தது சொல்லுங்களேன், நல்லா சத்தமா சொல்லுங்க. எதிர்பார்த்தது வாய்க்கும். கர்த்தர் நிச்சயம் மாறுதலை உண்டு பண்ணுகிறார். இடத்தை அசைய பண்ணுகிற தேவன் அவர். சத்துரு சொல்லுவான், உன்னை டைட்டா பிடிச்சிட்டேன், நான் உன்னை டைட்டா பிடிச்சிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது, யாராலும் உன்னை விடுவிக்க முடியாதுன்னு சத்துரு சொல்றான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த கட்டுகளை அரும்படி அசைய பண்ண போகிறார். அல்லேலூயா. அந்த அசைவு உனக்குள்ள பலத்த ஆவினால் அது நடக்க போகுது. உனக்குள்ள இருக்கிற வல்லமையுள்ள ஆவினால் அந்த அசைவு நடக்க போகுது. இது வரைக்கும் நான் வேதனைப்பட்டேன், சோர்வு கொண்டேன், ஆனா வர்ற ஆண்டுல கர்த்தர் எனக்கு கொடுக்க போகிறான்னு சொல்லிட்டு உனக்குள்ள ஒரு பலன் இறங்கி ஒரு அசைவு உண்டாக்க போகுது. கட்டுகள் அறப்போகுது. சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், நீ கேட்டது கிடைக்க போகுது. இத்தனை வருஷம் என்ன கேட்டுட்டு இருந்தியோ, தனிமையில அழுதுட்டு இருந்தியோ, எங்கெங்க உன்னை அவமானப்படுத்தினாலோ, அந்த ஒரு காரியம் இல்லைன்னு சொல்லி உன்னை தூசித்தாங்க பாருங்க, அந்த காரியத்தை உனக்கு நிறைவாய் தரப்போகிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இது உண்மையுள்ள வார்த்தை. உங்களை நோக்கி வரும்போது அதை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம் வேதத்தில் ஒரு பகுதி எடுத்து ஆதியாகமம் புஸ்தகம் 12:2 வசனத்தை வாசிக்கலாம். 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
மறுபடியும் வாசிங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி,
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
உன்னை ஆசீர்வதித்து,
உன்னை ஆசீர்வதித்து
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
அல்லேலூயா. நீ எப்படி இருப்ப?
ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆசீர்வாதம்னா என்ன தெரியுமா? செல்வத்தினால் நிரப்பது ஆசீர்வாதம் அல்ல. உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவதும் ஆசீர்வாதம் தான். உன் பேரை பெருமைப்படுத்துவதும் ஆசீர்வாதம் தான். உன்னை சுகத்தோடு பலத்தோடு நிற்க வைப்பதும் ஆசீர்வாதம் தான். செல்வத்தினால் மாத்திரம்தான் ஆசீர்வாதம் நம்ம நினைக்க கூடாது. என்னை பெரிய ஜாதியாய் மாற்ற போறாரு பாருங்க, அதுதான் ஆசீர்வாதம்.
ஆமென்.
அல்லேலூயா. பெரிய ஜாதினா என்ன தெரியுமா? கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க குடும்பத்துல. இப்போ அதுல ஒரு குட்டி வரப்போகுது, அதுக்கு ஒரு குட்டி வரப்போகுது, அதுக்கு ஒரு குட்டி வரப்போகுது. அதுதான் பெரிய ஜாதியாய் மாற்றுவோம் என்று ஆசீர்வாதம்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம்.
ஆண்டவர்
இந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற ஆபிரகாமு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பயங்கரமான நெருக்கங்கள் உண்டானது, பாடுகள் வந்தது, வேதனைகள் வந்தது. வார்த்தை என்னமோ நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. எப்படி இருக்கு வார்த்தை? என்னமோ நல்லா இருக்கு. அது வார்த்தை வந்த உடனே அவனுக்கு ஆசீர்வாதம் வரல. அந்த வார்த்தையை நோக்கி பயணித்தான். கர்த்தர் என்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவார் சொல்லி அழைத்திருக்கிறார் சொல்லி கர்த்தரை நோக்கி பயணித்தான். போகும் வழியெல்லாம் பாடுகள், போகும் வழியெல்லாம் நிந்தைகள், போகும் வழியெல்லாம் வேதனைகள், எதிரிகள், பக்கத்து வீட்டு பக்கத்து நாட்டு ராஜாக்கள், இவர்கள் நிமித்தம் வருகிற காரியங்கள், பஞ்சங்கள், பட்டினிகள். தன் தேசத்தை விட்டு தன் இனத்தை விட்டு ஆண்டவர் வான் சொல்லி இந்த வார்த்தையை கொடுத்து அழைத்த போது அவனிடத்துல ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த வார்த்தையை பிடித்து பயணித்தான். இந்த வார்த்தையை பிடித்து சொல்லுங்களேன்,
ஆமென். வாழ்க்கையை பிடித்து பயணம்.
பயணித்தான். போன வருஷம் ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தை கொடுத்தாரு. அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நம்ம அநேக பாடுகள் நிந்தை வழியாய் கடந்து வந்துட்டோம்.
ஆமென்.
இப்போ ஆண்டவர் இந்த வார்த்தையை நிறைவேற்ற போகிறார்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த உடனே ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதம் வரல. கர்த்தரை நோக்கி பயணித்தான். எல்லா சூழ்நிலையிலும் மேற்கொண்டு வெளியே வந்தான். விசுவாசத்தை கைவிடல. கர்த்தர் நிச்சயம் என்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவார் சொல்லி, என்னை ஆசீர்வதிப்பார் சொல்லி ஆண்டவரை நோக்கி பயணித்தான். அந்த பயணம் தான் இந்த வருஷம் முழுவதும் நம்ம பயணித்தோம். ஹல்லேலூயா. போன வருஷம் ஆண்டவர் நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை தான் கொடுத்தார்.
இப்போ என்னாச்சுன்னா அதை நிறைவேற்றுகிற காலம் வந்தாயிற்று. சொல்லுங்களேன், அதை நிறைவேற காலம் வந்தாயிற்று. முழு இருதயத்தோடு சொல்லுங்க, அதை நிறைவேற்ற காலம் வந்தாயிற்று. கர்த்தர் ஒரு சில வினாடிகளில் நிறைவேற்ற போகிறாரு. சில மணித்துளிகளில் நமக்காக அதை நிறைவேற்ற போகிறாரு. என்னை சூழ்ந்திருந்த எல்லா நெருக்கத்தை விலக்கி என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வார்த்தை நிறைவேற போகுது. என்னை பெரிய ஜாதியா மாற்று சொன்ன வார்த்தை நிறைவேற போகுது. ஏன் அவர் ஆபிரகாமை குறிப்பிட்டு சொல்லுகிறார்னா, ஆண்டவர் ஆபிரகாமை தனி மனுஷனாய் அழைத்து, நீ குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கலாம், குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கலாம், ஆனா ஆண்டவரை விசுவாசித்த நீ தனி மனுஷியாய் உன்னை அழைத்திருக்கிறார் ஆண்டவர். ஆபிரகாம் புறஜாதியிலிருந்து ஆண்டவர் அழைத்தார். தனி மனுஷனாய் அழைத்து அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவனை நடத்தி சென்று ஒரு பெரிய பெரிய செல்வந்தனாய் ஆண்டவர் மாற்றினார். ஆபிரகாமுடைய விசுவாசம் பலனா இருந்ததுனால நமக்கு அவன் தகப்பனாய் மாறினான். அல்லேலூயா. இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை மறுபடியும் ஆண்டவர் சிலுவையில ஜெயமாய் பெற்று நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தையும் போன வருஷம் நமக்கு கொடுத்து நெருக்கத்தின் பாதையிலே நடத்தினார். ஏன் தெரியுமா? ஒரு பொருள் நம்ம கையில வரணும்னா அதை பயன்படுத்துகிற ஞானம் நமக்கு வேண்டும். சொல்லுங்களேன். ஆமா, ஒண்ணுமே ஞானம் இல்லாதவங்க கிட்ட போயிட்டு 1 கோடி ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா அது ஒரே வாரத்துல காலி ஆயிடும். அவனுடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். ஆனா நிதானித்து அறிகிறவனிடத்துல அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா அதை ரெட்டிப்பாய் மாத்துவான். அதை தன் உழைப்பினாலும் கர்த்தருடைய ஞானத்தினாலும் அதை ரெட்டிப்பா மாத்துவான். அதுதான் கர்த்தர் என்ன பண்றார், நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு அவர் கற்றுக் கொடுத்த காரியம் நிதானித்து வந்ததை நம்ம அறிந்து கொண்டோம். எந்த ஒரு காரியத்திலும் அர்ஜென்ட் பட்டு முடிவு எடுக்காம பொறுமையோடு காத்திருந்து பொறுமையோடு வந்ததுனால கர்த்தர் நம்மளை ஜீவனோடு வைத்திருக்கிறார். இல்லைன்னா எதிரிங்க எப்பவுமே நம்மளை விழுங்கியிருப்பாங்க. மனுஷர்கள் எப்பவுமே நம்மளை விழுங்கிட்டு இருப்பாங்க. பல்லுக்கு பல்லு, அடிக்கு அடி, உதைக்கு உதைன்னு போய் நின்னோம்னா எப்பவே நம்மளை விழுங்கியிருப்பாங்க. ஆனா கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் செய்வார், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் சொல்லி நம்ம பொறுமையோடு காத்திருந்ததுனால அது சுதந்திரத்துக்கிற நேரம் வந்தாயிற்று. அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற நேரம் நமக்கு வந்தாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா சத்தமா சொல்லுங்க. ஆதியாகமம் 37:24 வாசிங்க.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது.
அது தண்ணீர் இல்லாத எப்படி இருந்ததா?
வெறும் குழியாய்.
வெறும் குழியா இருந்ததாம். சகோதரருக்குள்ளே போறாம, சகோதரருக்குள்ள போறாம, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களோட போறாம, தன் சொந்த பந்துக்களுக்குள்ள இருக்கிற போறாம. என்ன போறாம? நம்ம போடுகிற வஸ்திரம், நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு, நம்ம தங்குற இடம், நம்ம வீட்டில் வச்சிருக்கிற பொருட்கள், இது நிமித்தம் எல்லாரும் மூலியமா எழும்பி வந்த போறாம. இந்த போறாம எப்படி ஆச்சுன்னா, தண்ணீர் இல்லாத குழியில விழும்படியான காரியம் உண்டானது. தண்ணீர் இல்லாத குழியில விழும்படி. அந்த குழியில தண்ணி இல்லை, நாங்க உணவும் கிடையாது. அந்த குழியிலே மாட்டிக்கொண்டு சாகும்படியான போராமை எரிச்சல், வேதனை. இந்த போராமை எரிச்சல் இருக்கு பாருங்க, அதுவும் ஒரு செய்வினை தான். என்னது? வன்கண்ணும் ஒரு செய்வினை தான். நிறைய பேர் கண்ணு வைக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த கண்ணு வச்சால சில பேருக்கு அது ஆபத்தா முடியும். அதுவும் ஒரு செய்வினையை போலதான். அதுவும் இந்த போராமை, மற்றவர்களை பார்த்து போராமப்பட்டு கொண்டே இருக்கிறது, மற்றவர்களை பார்த்து எரிச்சல் பட்டு கொண்டே இருக்கிறது. நமக்கு ஏதாவது ஒரு காரியம் கிடைக்கிற மாதிரி இருந்தா உடனே என்ன பண்றாங்க, உனக்கெல்லாம் கிடைக்குதான்னு சொல்லி ஒரு போராமை நிமித்தம் அதை தடை பண்ணுகிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதெல்லாம் ஆவில நடக்கிற ஒரு போராட்டம். தண்ணீர் இல்லாத குழினா ஒன்றுமே, அதாவது எதிர்பார்த்தது வாய்க்காமல் போகிற காரியம். இப்படியாப்பட்ட போராமை ஜனங்கள் மத்தியிலே நம்ம வாழும்போது, நம்ம கிட்ட இருக்கிற காரியங்களை வைத்து போராமப்படுகிற ஜனங்கள் மத்தியிலே நம்ம வாழும்போது, நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் அது என்ன பண்ணுதுங்க, தோல்வியாவே முடியுது. எத்தனை பேர் ஒத்துப்பீங்க இதை? இது வாழ்க்கையில உண்மையா நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒத்துக்கிறீங்களோ ஒத்துக்காம போறீங்களோ, இது ஃபேக்ட், இதுதான் உண்மை. நிறைய ஜனங்க இன்னும் அப்படியே இருக்கிறாங்க, அதே லெவல்ல இருக்கிறாங்க, வளரல. அதுக்கு காரணம் என்ன? உன்னை சுத்தி இருக்கிற பொறாமை, எரிச்சல். நீ வெகுளியா இருப்ப. உன் வீட்டுல ஒரு 10,000 உங்க வீட்டுக்காரர் எடுத்துட்டு வர்றாருன்னா நீ வெகுளியா இருப்ப. உடனே நீ சொல்லுவாங்க கிட்ட, எங்க வீட்டுக்காரர் 10,000 எடுத்துட்டு வர்றாரு, அதை வச்சு நான் ஏதாவது வாங்கலாமான்னு நினைக்கிறேன்னா நீ வெகுளியா சொல்ற. ஆனா அவங்க வாங்குற விஷயம் இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள வாங்கி உனக்கு போராமை ஆவியை அனுப்பி அந்த 10,000 ரூபாய் வரும்போதே டபுளா செலவாகிற மாதிரி காரியம் உருவாகும். இதுதான் வளர்ச்சியை தடை பண்ணுகிறது.
இதுதான். இதற்கு துணையாக எல்லா ஆவிகளும் செயல்படாங்க. ஒரு மனுஷன் பிறந்து அவன் எதற்காக வளர்ந்தான், எதற்காக போனானே தெரியாம அவன் செத்து போவான். ஆனா தேவனுடைய காரியம் அப்படி அல்ல. நம்மளை ஒரு ஜாதியாய் மாற்றுவதுதான், நம்மளை உயர்ந்த ஸ்தலங்களில கொண்டு வந்து நிறுத்துவதற்கு தான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த ஆண்டு முழுவதும் போராமினாலும் எரிச்சலினாலும் எழும்பி வந்த தண்ணீர் இல்லாத குழியை போல் நீ விழுந்து கிடந்தாய். ஆனா அதிலும் நான் உன்னை பாதுகாத்தேன். நீ முழுமையாய் வேரோடு அற்று போகாமல் அதிலையும் நான் உன்னை பாதுகாத்து வைத்தேன். எதற்கு? நான் உன்னை ஜாதியாய் மாற்றுவதற்காக தான். உன்னை சுற்றி இருக்கிற உன் ஜனங்க, உன்னை சுற்றி இருக்கிற உன் சொந்த பந்துக்கள், உன் தட்டுல ஒன்னா சாப்பிட்டவனே உன் மேல போறாம படுகிற காலம் இது. அண்ணன் தம்பிங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. கல்யாணம் ஆகி ஒருத்தர் ஒருத்தர் பிரியும் போது ஒருத்தர் வளர்ந்துட்டா போதும், ஒருத்தர் எழும்பம்பாரு போறாம, எரிச்சல் வரும் பாரு, கோபம் வரும் பாரு. அது வரல நல்லா தான் இருக்கும். அதுதான் தாவீது சொல்றான், என் தட்டில் என்னோடு கூட சாப்பிட்டவனே குதிகாலை தூக்கி என்னை அடிக்கிறான். இப்ப என்னோடு கூட இருக்கிறவனே நான் அவனை காட்டில கொஞ்சம் அப்படி வளரணும்னு நினைச்சா உடனே போறாம, உடனே எரிச்சல். எல்லாரும் பெற்றுக்கொள்ளுகிற காரியத்தை நான் ஒன்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் முயற்சி எடுத்தா உடனே அதுக்கு ஒரு போறாம, எரிச்சல். நீ எப்பவுமே பெற்றுக்கொள்ளக்கூடாது, நீ எப்பவுமே கையேந்திட்டே தான் இருக்கணும், நீ எப்பவுமே அவமானப்பட்டு தான் இருக்கணும், நீ எப்பவுமே என் கூடவே தான் இருக்கணும், எனக்கு கீழே தான் இருக்கணும், எனக்கு கீழே தான் இருக்கணும், வளரக்கூடாது, உன் குடும்பம் ஒண்ணுமே ஆகக்கூடாது, நீ அப்படியே இருக்கணும்னு சொல்லி பார்க்கிற ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் நீ அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி தண்ணீர் இல்லாத குழியிலே போட்டாலும் கர்த்தர் உன்னை பாதுகாத்திருந்தார். எதற்காக? நான் இந்த ஆண்டுல ஜாதியாய் மாற்றுவதற்காக தான். இந்த ஆண்டுல சொல்லுங்களேன் சத்தமா,
ஜாதியாய் மாற்றுவதற்காக தான்.
ஒரு சின்ன சண்டை வந்துட்டா போதும், சின்ன சண்டை, உடனே அந்த சண்டை விரோதமாய் மாறி ஏதாவது வரணும், ஏதாவது வரணும். காலையில எழுந்து முகத்தை பார்த்தோன்னே இன்னைக்கு ஏதாவது அடிபட்டு விழுந்து சாவணும், இன்னைக்கு ஏதாவது அவங்க வீட்டில் நடக்கணும், ஏதாவது ஆகணும்னு சொல்லி கங்கணம் கட்டி இருக்கிற ஜனங்கள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜனங்கள் மத்தியில தான். அதுக்கெல்லாம் நான்லாம் ஒரு சாட்சி.
இவங்களாம் இன்னும் எப்படிதான் இருக்கிறாங்களோன்னு முறைச்சி பார்த்துருக்குறாங்க, இன்னும் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. கர்த்தர் அந்த தண்ணீர் இல்லாத குழியிலே நான் நின்னாலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார். அழிந்து போகாதபடி என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஏன்னா போன வருடம் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்காக என்னை பாடுகள் மத்தியிலே ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். வேதனை மத்தியிலே நடத்துகிறார், கண்ணீர் பாதையிலே நடத்துகிறார். ஆனாலும் ஆண்டவரை நான் சில நேரங்களிலே சோர்ந்து போனாலும் உன் வார்த்தை என்னை பலப்படுத்துகிறது. சில நேரங்களில் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிலாம் நினைச்சாலும் அவருடைய ஆவி என்னை பலப்படுத்துகிறது. இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையா இரு, என் கரத்தின் கிரியை நீ பார்ப்பாய். இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையா இரு, நான் இடத்தை அசைய பண்ணுவேன். இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையா இரு, எல்லா ஜனங்களும் வெட்கப்பட்டு போகும்படி செய்வேன். தண்ணீர் இல்லாத குழியிலே நான் விழுந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் சொல்லுவீங்க? அந்த இடத்துல இருள் இருக்கு. தண்ணீர் இல்லாத குழியில என்ன இருக்கு? இருள் இருக்கு, அழுகை இருக்கு, வேதனை இருக்கு, சோர்வு இருக்கு, தாகம் இருக்கு, பசி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் ஒரே ஒரு சமாதானம் எனக்கு இருக்கு. என்ன தெரியுமா? அந்த குழியில கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். உன்னை இன்னும் ஜீவனோடு வைத்திருப்பது, இன்னும் நீ வெட்கப்பட்டு போகாம வைத்திருப்பது, இன்னும் கர்த்தர் உன்னை உட்கார வைத்திருப்பது எதற்கு? நான் உன் தலையை உயர்த்தும்படி, உன்னை ஜாதியாய் மாற்றுவதற்காக தான். வந்துடுச்சு தோ வாக்குத்தத்தம், நிறைவேற நேரம் வந்துடுச்சு. வாக்குத்தத்தம் உன்னை ஜாதியா மாத்துகிற வாக்குத்தத்தம் வந்துடுச்சு. கர்த்தர் உன்னை மாற்ற போறாரு. ஹல்லேலூயா. சங்கீதம் 5:9 வாசிங்க. அவர்கள் தங்கள் வாயினாலே என்னை குறித்து இச்சகம் பேசினார்கள் என்று சொல்லுகிறான் சங்கீதக்காரன். இச்சகம் பேசினார்கள். நீ என்னதான் நன்மை பேசினாலும் என்ன வரும்?
அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது, அவர்கள் தொண்டை
திறக்கப்பட்ட பிரேத குழி.
தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள்.
இப்படியாப்பட்ட ஜனங்க நீங்க நன்மை செய்தால் என்ன சொல்லுவாங்க? தீமை தான் சொல்லுவாங்க. அவங்க நாவு திறக்கப்பட்ட பிரேத குழியாம். பேசுற வார்த்தை எப்படி இருக்குமா? சந்தோஷத்தை தராது, நாத்தத்தை தான் கொடுக்குமா, கவலையை தான் கொடுக்குமா, சோர்வை தான் கொடுக்குமா. என்னதான் நீங்க பார்த்தாலும் உங்களை எதிர்த்து உங்களை மட்டமா பேசியே வாழ்வாங்க. நீங்க அப்படி பாதையில தான் கடந்து வர்றீங்க.
அப்படிதான் நிக்கிறீங்க. இப்ப பேசுறதெல்லாம் உண்மையான வாழ்க்கையில நடக்கிறத தான் சொல்லி ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க என்ன நன்மை செய்தாலும் உங்களுக்கு தீமை தான் வரும். நீங்க என்ன நன்மை செய்தாலும் உங்களுக்கு தீமை தான் செய்வாங்க. ஆனா அதுல ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு. ஆண்டவர் சொன்னாரு. இன்னைக்கு நான் அப்படியே வண்டியில போகும்போது தியானிச்சுட்டே போகும்போது திடீர்னு அந்த வார்த்தை வெளிப்பட்டது. நான் உனக்கு நன்மை செய்தேன், நீ எனக்கு தீமை செய்யலாமோ? அப்போ என் ஆத்துமா எனக்கு தீமை செய்கிறவர்களை பார்த்து ஏங்கி பேசுகிறது. நான் உனக்கு நன்மை செய்கிறேன், நீ எனக்கு தீமை செய்யலாமோ? இது கர்த்தருக்கு பிரியமானதோ? அப்போ நாம நன்மை செய்கிறவரா இருக்க நாம நமக்கு தீமை செய்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் விரோதமா இறங்குகிற வந்தாயிற்று. நீ யார் என்று ஆண்டவர் வெளிப்படுத்த போகிறார். உனக்குள்ள இருக்கிற ஆவியானவரை பலப்படுத்த போகிறார். உனக்குள்ள இருக்கிற வார்த்தைகளை உறுதிப்படுத்த போகிறார். நீ சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் செய்யும்படியா ஆண்டவர் நடத்த போகிறார். உன்னை விசாலமான இடங்களில கொண்டு வந்து நிறுத்த போகிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? தூக்கம் எத்தனை பேருக்கு வருது? தூக்கம் வந்தா எழுந்து குதிங்க. யாருக்கு வருது பாருங்க. ஏசாயா புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க. 51:7.
நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே,
என் வேதத்தை இருதயத்திலே பதித்திருக்கிற நீங்க
எனக்கு செவி கொடுங்கள்.
எனக்கு செவி கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
மனுஷரின் நிந்தைகளுக்கு பயப்படாமலும்
மனுஷன் செய்கிற நிந்தைக்கு நீங்க பயப்படாதீங்க.
அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள்.
அவங்க தூஷணத்தினால் நீங்க கலங்காம இருங்க. அவங்க செய்யற நிந்தைக்கும் தூஷணத்திற்கும் கலங்காமல் இருங்க.
ஆமென்.
அவங்க என்ன செய்யறாங்களோ செஞ்சுட்டே இருக்கட்டும், என்ன பண்றாங்களோ பண்ணிக்கிட்டே இருக்கும், பண்ணிட்டே இருக்கட்டும், பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க சந்தோஷமா இருங்க. கர்த்தர் மாற்றுகிற நேரம் வந்தாயிற்று. ஹல்லேலூயா. நீங்க தான் முக்கியம் என்று அங்கு வெளிப்படுத்துகிற காலம் வந்தாயிற்று. ஹல்லேலூயா. ஒரு அன்பை வெளிப்படுத்த போறார் ஆண்டவர். உனக்கு விரோதமா உங்க மாமியார் வீட்டு சைடு பேசினாலும் ஆண்டவர் பேசுறாரு. உங்க மாமியார் வீட்டு சைடு உன்னை தூஷித்தாலும், இது என்னடா இது வேஸ்ட்டு அப்படின்னு உன்னை தூஷித்தாலும் பேசட்டும். கர்த்தர் இந்த ஆண்டில பெரிய காரியங்களை செய்ய போறார்.
ஹல்லேலூயா.
விசுவாசிகளை பெரிய காரியங்களை செய்ய போறார். கர்த்தர் உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உனக்காக ஒரு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அது இந்த ஆண்டிலே விசாலமாய் நடக்க போது. கர்த்தர் உன்னை நிந்தையினாலும் தூஷித்தாலும் நீ ஒன்னுத்துக்கும் கவலைப்படாத, அவங்களை குறித்து வருத்தப்படாத. கர்த்தர் பெரிய சாதியாய் மாற்ற போறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் யாருக்கு பணம் வேணும்?
வெரி குட்பா, நீங்க சூப்பர்ப்பா. யார் யாருக்கு சமாதானம் வேணும்? பணமும் வேணும், சமாதானமும் வேணும். பணம் வந்தால் சமாதானம் போயிடும். பணம் வந்தால் சமாதானம் போயிடும். சமாதானம் இருந்தால் போதும். எது சமாதானம்னா என்ன? நான் எதற்காக ஏங்கியிருக்கணும் அந்த காரியம் எனக்கு கிடைச்சாலே போதும், எனக்கு சமாதானம் வந்துடும். அல்லேலூயா. அது பணம் இல்லை, அந்த காரியம் பணம் இல்லை, எனக்கு ஏதோ ஒன்று வேணும். இங்கே உக்காந்துட்டு இருக்கிற நீ ஏதாவது ஒன்று வேணும், சுகம் வேணுமோ, குழந்தை வேணுமோ, ஏதோ ஒன்று வேணும், சமாதானம் வேணுமோ, ஏதோ ஒன்று வேணும்னு கேட்டு உக்காந்துட்டு இருக்க. அது பணத்துக்காக அல்ல, கர்த்தரால் தான் அதை கொடுக்க முடியும். அதற்காக தான் வந்து உக்காந்துட்டு இருக்கோம். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் எனக்கு நான் ஜெபித்த காரியம் எனக்கு கிடைச்சா போதும், அதுவே எனக்கு சமாதானமாக இருக்கும். அல்லேலூயா. ஆயுசு காலம் முழுவதும் அவருக்கு நான் நன்றி சொல்லுவேன் அப்படின்னு நம்ம இருதயம் சொல்லணும்ல. ஆயுசு காலமும் எனக்கு இது மாத்திர குத்துரு ஆண்டவரை, இது மாத்திர குத்துருங்கப்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உன் பாதத்திலே விழுந்திருப்பேன், என்னை அப்படியே அர்ப்பணிச்சிருன்னு சொல்லி நாம எவ்வளோ வேண்டுவோம், எவ்வளோ வேண்டி இருக்கிறீங்க, கர்த்தர் பதில் தர போறாரு. அல்லேலூயா. கர்த்தர் பதில் தர போறாரு. பதில் வரப்போகுது. நீங்க சரண்டர் ஆக போறீங்க ஆண்டவர்கிட்ட. ஏன்னா ஆண்டவருக்கு உங்கள் மேல் பிரியமா இருக்கிறார். உங்க தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு தேவைகளை அவர் கொடுத்து உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட போறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஏசாயா புஸ்தகம் 38:17 வாசிங்க. ஏசாயா 38:18 17, 38:17.
இதோ, சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது.
இதோ மகா கசப்பு வந்திருந்தது.
தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர்.
ஹல்லேலூயா. சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு இந்த போன வருஷத்துல நம்ம பிடித்திருந்தது. ஆனாலும் கர்த்தர் அந்த அழிவிலிருந்து நம்மளை நீக்கி விலக்கி நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்.
பாவங்களை
இது எப்படின்னா பின் நிலைமை முன்னிலைமை சொல்லுங்களேன். இப்போ போன வருஷ கதை, இப்போ வர வர வருஷம் கதை. போன வருஷம்லாம் வேதனை, நிந்தை, கவலை. இப்போ வர வருஷம் கர்த்தர் ஆசீர்வாதம். வேதத்தில் நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா, ஆபிரகாம் எடுத்தீங்கன்னா பின் நிலைமை முன்னிலைமை. பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், முன்னாடி ஆசீர்வாதம். யோபு பின் நிலைமை முன்னிலைமை, பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், முன்னாடி ஆசீர்வாதம். யாக்கோபு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், இப்போ ஆசீர்வாதம். கர்த்தர் அப்படியாய் இந்த வருடம் பின்னிலையா உனக்கு மாற்றி முன்னிலையை ஆசீர்வாதமாய் மாற்ற போகிறார். அல்லேலூயா. பின்னிலைமை காட்டிலும் முன் நிலைமை உன்னை உறுதிப்படுத்த போகிறாரு, உறுதிப்படுத்த போகிறாரு. அவமானத்தை எடுத்து போட போறாரு, நிந்தையை எடுத்து போட போறாரு, வேதனை எடுத்து போட போறாரு, கண்ணீரை எடுக்க போறாரு ஆண்டவர். உனக்கு ஆசீர்வாதம் உண்டா போகுது. அல்லேலூயா. பின் நிலைமை காட்டிலும் முன் நிலைமை உனக்கு நீ வேண்டி வந்தது, தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்தது, வார்த்தையை கேட்டது ஒன்றும் வீணாய் போவதில்லை.
ஆமென்.
கர்த்தர் உன்னை நிரப்பி அனுப்ப போறாரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து அனுப்ப போறாரு. எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாசத்துல ஃபர்ஸ்ட் மாசத்துல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போறார். ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. அவரால் செய்ய முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது. நான் விசுவாசித்திருக்கிற அவர் செய்ய முடியும் சொல்லி அதை உங்களுக்கு செய்ய போறாரு. நீங்க விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள்ளுங்க, சந்தோஷமா இருங்க. இந்த மாசம் ஆச்சரியமான ஒரு காரியம் நடக்க போகுது. சொல்லுங்களேன், எனக்கு சொல்லுங்க, சொல்லுங்க, எனக்கு ஆச்சரியமான ஒரு காரியம் நடக்க போகுது. இந்த ஃபர்ஸ்ட் மாசத்துலயே ஆண்டவர் செய்ய போறாரு. இந்த ஃபர்ஸ்ட் மாசம் கணக்கெடுத்து 10ஆம் மாசத்துல பிள்ளைத்தாச்சி குழந்தையோட நிப்பாய் நீ. ஹல்லேலூயா. யார் யாருக்கு குழந்தை இல்லையோ கர்த்தர் அவளை குழந்தையோட நிற்க வைப்பார். இந்த ஃபர்ஸ்ட் மாசத்துல இருந்து 10ஆம் மாசத்துல உன் கையில ஒரு ஆண் குழந்தையை நீ வைத்திருப்பாய். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்களேன், நல்லா சந்தோஷமா சொல்லுங்க. கர்த்தரால செய்ய முடியாத காரியம் ஒண்ணு இருக்குதா?
இல்ல.
இல்ல, அவர் செய்வார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நாங்களாம் 3 வருஷம் குழந்தை இல்லாம இருந்தோம். அப்ப எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் வேலைக்கு போவேன் வருவேன், அவ்வளோதான். இவங்களுக்குன்னா அது கஷ்டமா இருக்கும். என்ன கஷ்டம் அப்படின்னா, அப்பதான் கேட்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது. யாருன்னா எதாவது ஃபங்க்ஷன் வச்சா இவங்களை கூப்பிட மாட்டாங்க. அது ஒரு அபசகுணம்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க அவங்கள. இவங்க அழுதுன்னு இருப்பாங்க வெந்தா, என்னம்மா ஏன் அழுவுறேன்னா, இல்லை அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு நல்லா தான் பேசுகிறாங்க, ஆனால் கூப்பிடும் போது என்னை கூப்பிடவே மாட்டேறாங்க, மற்ற கதைலாம் பேசுகிறாங்க. அந்த வேதனைகள் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வேதனைக்கு எல்லாம் வெக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் தலையை உயர்த்துவார். முதல்ல வந்து உன்னை தான் கூப்பிடுவாங்க. கூப்பிட்றா அந்த அம்மாவை, வாய வயிறுமா இருக்குது பேர், கூப்பிடாத, முதல்ல அந்த அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் அனுப்ப போறாரு பார் ஜனங்களை. வாய வயிறுமாகுது, கூப்பிடு முதல்ல அந்த அம்மாவை. அதுதான் நமக்கு ஆசீர்வாதம் சொல்ல போறாங்க ஜனங்க. எங்கெங்க அவமானப்படுத்தினாங்களோ அங்கெல்லாம் வார்த்தையை கொண்டு உயர்த்த போறார். உன்னை பெரிய ஜாதியா மாற்ற போறார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா சத்தமா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
யோபு 42:10 வாசிங்க. யோபு 42:10.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
ஹalleluya.
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
ஹalleluya. யோபு எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளோ வேதனைகளில் இருந்தாலும் அவன் யாருக்காக? தன் சிநேகிதருக்காக ஜெபித்தான். நீங்க இல்லாம தான் இருந்தீங்க, இந்த வருஷம்லாம் வேதனையில தான் இருந்தீங்க. ஆனாலும் நம்ம கூடி கூடி ஜெபம் பண்ணோம், ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணோம், மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணோம். அந்த ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அதற்குரிய கணக்கை உங்களுக்கு அவர் கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா சத்தமா சொல்லுங்களேன். நீங்க இந்த நாள் வரைக்கும் எத்தனை பேருக்கு ஜெபம் பண்ணியிருப்பீங்க? உங்களுக்கு இல்லைனாலும், உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் எத்தனை பேருக்கு ஜெபம் பண்ணியிருப்பீங்க? எத்தனை பேர் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அவங்களுக்காகலாம் நீங்க ஜெபம் பண்ணீங்க பாருங்க. யோபு ஜெபித்தது போல அதை கணக்கில் வைத்திருக்கிறார் ஆண்டவர். அவன் முன்னிலைமை காட்டிலும் பின் நிலைமை ஆசீர்வதித்தார். மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது நீ மற்றவர்களுக்காக ஜெபித்திருக்கிற கர்த்தர் அதற்காக பலனை தர அவர் ரெடியா நிற்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சுயநலமா ஜெபம் பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேர் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறீங்க? அல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழுந்திருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you Jesus.